சூப்பராக நமக்கு வந்து அவல் mixture ரெடி ஆச்சுங்க. சாப்பிட்டு பார்க்கலாங்களா? சூப்பராக இருக்குதுங்க. என் அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நான் அவல் வச்சு ஒரு mixture பண்ணலான் இருக்கிறேங்க. அதுக்கு அவல் ஒரு கப் எடுத்துருக்கிறேங்க. பொட்டுக்கடல ஒரு 3/4 கப் எடுத்துருக்கிறேங்க. முந்திரி ஒரு 10 முந்திரி உடச்சி வச்சுருக்கேன். கருவேப்பிலை ஒரு 2 கொத்து, அப்புறம் மிளகாத்தூள், வரமிளகாத்தூள், மஞ்சள்தூள், உப்பு, நிலக்கடலை, இவ்வளோதாங்க. அப்புறம் பெருங்காயம் கடைசியாக போடணுங்க. இவ்வளோதாங்க. நம்ம இப்போ இதை ஒன்று ஒன்றா வறுத்துக்கலாங்க. அதுக்கு நம்ம எண்ணெய் காய வச்சுக்கோங்க. எண்ணெய் வந்து கொஞ்சம் நல்லாவே காய வச்சுக்கோங்க. நம்ம அவல் பொரிச்சு எடுத்துக்கலாங்க. நல்லா எண்ணெய் காஞ்சா தான் டக்குன்னு வச்சோன்னு நமக்கு பொரிஞ்சிருங்க. ஒரு 2 நிமிஷத்துலேயே பொரிஞ்சிருங்க அவல். ஏன்னா நம்ம சட்டியில் போட்டு எடுக்கிறதுக்கு நம்ம இப்படி வச்சுக்கிட்டோம்னா நல்லா பொரிஞ்சிருங்க. நிறமும் மாறக்கூடாது, ஆனால் அவலும் பொரியணும். எடுத்துடலாங்க. அடுத்து நிலக்கடலை போட்டுக்கலாங்க. இப்படி நிலக்கடலை நல்லா வெடித்து வரணுங்க. பாருங்க, நல்லா வெடித்து வந்திருக்குது இல்லைங்களா? இப்படி இருந்தால் எடுத்துக்கலாங்க. அடுத்து பொட்டுக்கடலை வச்சுக்கலாங்க. பொட்டுக்கடலை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஏன்னா நீங்கள் வடை சட்டியில் போட்டு எடுக்கிறதுக்கு இது வந்து ஈஸியான மெத்தடுங்க. டக்குன்னு எடுத்துடலாம், நம்ம டக்குன்னு செஞ்சிடலாம், வேலையும் முடிஞ்சிடும். இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. நல்லா கொஞ்சம் ஒரு கலர் மாறட்டும். பொன்னிறம் வந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாங்க. நல்லா இதுவும் நல்லா பொரிஞ்சிருச்சு, எடுத்துக்கலாம். நல்லா எண்ணெய் வடிச்சிட்டு அப்புறம் போட்டுக்கோங்க. அடுத்து முந்திரி போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம இதெல்லாம் வறுத்து எடுத்தாச்சுங்க. இது கூட கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கிறேங்க. மஞ்சள் தூள் ஒரு 1/4 டீஸ்பூன், உப்பு கொஞ்சம் வரமிளகாத்தூள் போட்டுக்கிறேங்க. நல்லா போட்டு நல்லா குலுக்கிக்கலாங்க. கலகலமான பாத்திரத்தில் போட்டு நல்லா குலுக்கிக்கிங்க. இது ஒரு தட்டு வச்சு குளிக்கலாங்க. தட்டை வச்சு எடுத்து குளிக்கலாங்க. தட்டை வச்சு குளிக்கோங்க. அப்படியும் தட்டை வச்சு குலுக்க முடியல அப்படின்னா அப்படி ஒரு கரண்டி வச்சு நல்லா எல்லா பக்கமும் உப்பு, மிளகா எல்லா காரமெல்லாம் போகிற அளவுக்கு எல்லாம் கலக்கி விட்டுக்கோங்க.
நம்ம வந்து mixture வந்து மாவு பிசைஞ்சு போட்டு செய்யறதுக்குள்ளே இது நம்ம நினச்சோன்னே செய்யலாங்க. நான் சொன்ன அளவுகளே அந்த பொட்டுக்கடலை, நிலக்கடலை, முந்திரி இது எல்லாமே நான் சொன்ன அளவுகளே போடுங்க. அப்போ தான் நம்ம சாப்பிடும்போது வாய்க்கு 2 நிலக்கடலையாவது கடிபடும். அப்போ கடித்து சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்குதுங்க. இப்போ குழந்தைங்களுக்கு வந்து இது ஸ்நாக்ஸ் பாக்ஸ்லேயே போட்டு கொடுத்து விடலாம். ஒரு ஏர்டைட்டான பாக்ஸில் போட்டு வச்சிட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு இது வரும். ஒரு 10 நாளைக்கு வச்சுக்கலாம் நம்ம. இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.